Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து நம்ம சூக் அசீரியில் உள்ள ரவுனுக்கு. ஸோ இந்த ரவுனுக்கில் வந்து எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ட்ரெஸ்ஸில் இருந்து, பட்டன்ஸில் இருந்து, நம்ம டெய்லர் ஷாப், அதாவது டெய்லரிங் நம்ம பண்ணுறோம் இல்லையா, அதுக்குரிய ஜாமான்ங்க எல்லாமே இங்கே கிடைக்கும். ஸோ இந்த இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இந்த ஊசி நீடில்ஸ் இது எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த பக்கத்தில் அந்த ட்ரெஸ்ஸுக்கு வைக்கக்கூடிய அந்த பட்டன்ஸு, இந்த மாதிரி டிசைனிங் உள்ள பட்டன்ஸு, இந்த மாதிரி இதுகள்லாம் இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த சூக் அசீரி வந்து சூக் வக்காஃபுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னாக்கா விலை மலிவாக நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம், சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த என்ன கொஞ்சம் சொல்லுவாங்க. அப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லேஸு. இதுவும் வந்து நம்ம இது இந்த நம்ம கோக்கு இருக்குது பாருங்கள், அந்த கோக்குடைய அந்த சிறகு, அந்த சிறகை வந்து தனித்தனி இதில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அப்படியே போவோமே பார்த்துட்டு. வா, gift box, 2 5 gift box. நம்ம அந்த பாக்ஸு வச்சு கொடுப்போம் இல்லையா, நம்ம அந்த கோல்டு சில்வரு அந்த மாதிரி இது வச்சு கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி வெல்வெட்டில் வந்து வச்சுருக்காங்க. இதுவுமே வந்து இங்கே கிடைக்கிது, உங்களுக்கு கிடைக்கிது. ஸோ வாங்க. அதுக்கப்புறம் கப்பு இருக்குது. அப்புறம் இந்த பக்கத்தில் வந்து பார்த்தோம்னாக்கா நமக்கு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இதுவும் இந்த லேஸு தாங்க. லேஸு நம்ம ட்ரெஸ்ஸுக்கு வச்சு தைக்கக்கூடிய அந்த லேஸ் இதெல்லாம் இங்கே இருக்குது. இது வந்து இது அப்படியே இந்த ஒரு இதை எடுத்தோம்னா 45 ரியாலு. ஸோ ரேட்டுக்கு அதாவது பொருளுக்கு தகுந்தாப்புல விலை வச்சுருக்காங்க. கத்தாரில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி பொருட்களை எங்கே வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, மற்ற ரோனக்கில் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியலை. நான் போய் பார்த்ததுல இந்த மாதிரி இது மற்ற ரோனக்கில் இல்லை. பட் இங்கே அனைத்துமே வச்சுருக்காங்க. இந்தா இதுவும் லேஸ் தான். இந்த பர்தா, அதுக்கப்புறம் நம்ம ட்ரெஸ்ஸு எல்லாம் தைக்கக்கூடிய அந்த இதுகள்லாம் இங்கே வந்து வச்சுருக்காங்க. ரேட்டு சரிங்களா? இங்கே டிஷர்ட் இதெல்லாம் போட்டிருக்காங்க போகிறாங்க. டிஷர்ட்லாம் வந்து விலை கம்மியாக தான் போட்டிருந்தாங்க. ஓ, இந்த முஸ்ஸெல்லாம் வந்து 10 ரியாலுங்க. நல்லா இருக்கு இந்த முஸ்ஸல். 10 ரியாலு தான். இந்த மேலே போட்டிருக்காங்க ப்ரைஸு.
அதுக்கப்புறம் நம்ம கவரிங் செட்டுகள் வேணும்னா அதுவுமே இங்கே வந்து பட் அரபிக் மாடலில் தான் வச்சுருக்காங்க இங்கே எல்லாமே. இது வந்து சின்ன குழந்தைங்களுக்குரிய இது ஒரு டப்பா மட்டும் 5 ரியால். இது மட்டும் 5 ரியாலு. இது செயின் 5 ரியாலு. இந்த மாதிரி இதெல்லாம். அதுக்கப்புறம் ஹேங்கரு சில இதில் ப்ரைஸ் ஒட்டியிருக்காங்க, சில இதில் ப்ரைஸ் ஒட்டலை. நம்ம வண்டிக்கு வாங்கி போடுவோம் பாருங்கள், அந்த பிளாஸ்டிக் பூ, அந்த பிளாஸ்டிக் பூ இதெல்லாம் வச்சுருக்காங்க. மாலை, பிளாஸ்டிக் மாலை இது இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது நல்லா ஒரு பர்த்டே பார்ட்டி, நம்ம ஒரு அனிவர்சரி டே, இந்த மாதிரி இதுகளுக்கு நம்ம டிசைன் பண்ணக்கூடிய அந்த பொருட்களும் இங்கே வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. சுகேஷ், இப்போ நான் வந்து எனக்கு தேவை வந்து அந்த கிஃப்ட்டு தான். ஆனால் இங்கே வந்து பேப்பராக தான் வச்சுருக்காங்களாமா. நம்ம கூட ஒன்று வாங்கிக்கலாங்க.
মাছটা ওই আনো তো জায়গা ও তোমার কাপড়টা।
இங்கே லேடிஸ் ட்ரெஸ்ஸு, அபாயா இதெல்லாம் வந்து கொஞ்சம் குவாலிட்டி வந்து ஒரு இதாக வச்சு போட்டிருக்காங்க. ஏதோ அரபிக் மாடலு. அதுக்கப்புறம் இந்த யூனிஃபார்ம், டிஷர்ட்டு, அதுக்கப்புறம் அந்த அங்கே டிஷர்ட்டு இதெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், லேடிஸ் ஹீல்ஸ் செருப்பு 12 ரியால். அதாவது இது வந்து எப்படின்னாக்கா ஃபுல்லாக மோல்டிங்கில் வந்துடும். தண்ணிக்கு யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி செருப்பு கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்குது. ரிப்பான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 1 ரியாலுக்கு கொடுக்குறாங்க இங்கே, பரவாயில்லை. அது வந்து 7 பீஸு 35 ரியால் அந்த ரிப்பான். அது தேவையில்லை, இதுவுமே போதும்னு நினைக்கிறேன். அது பஸ் வாஹது 1 ரியால். ஓகே, இதில் நமக்கு தேவை தான் படும். ஒன்று எடுத்துக்கிறோமா? ஆமாங்க.
அப்புறம் நம்ம சூப்பர் மார்க்கெட்டுக்கு நம்ம அந்த இது கொலுக்கி போடுவோம்ல, அந்த மாதிரி கொலுக்கி, அந்த கொலுக்கி எல்லாம் இங்கே இருக்குது. இது எல்லாமே ரிப்பன் ஐட்டங்க தான். அப்புறம் மேலே வந்து நூல் கண்டு இருக்குது, அது ரிப்பனு. இதுவும் வந்து ஒரு மாடல் கல்லுங்க. அது 15 ரியாலாம் அந்த கல். அதான் கூழாங்கல்லாம் நம்ம மாலையாக கோர்க்கிறது அந்த மாதிரி மாடல் எல்லாம் இருக்குது. அந்த மாடல்னால் மாடலை கோர்க்கிறது. ஸோ கைஸ், இப்போ நம்ம வந்து இந்த இருக்கு பாருங்கள் அல் ரோனக்கு. ஸோ அந்த அல் ரோனக்குலேருந்து இப்போ நான் வந்து வெளியில் வந்துட்டேன். இதுதான் வந்து சூக் அசீரு. ஸோ இதை வந்து நான் செகண்ட் டைம் நான் வந்து காட்டுறேன், சரிங்களா? இது வந்து சூக் அல் தீரா அப்படின்னு இருக்குது. முன்னாடி அல் அசீரின்னு வச்சுருந்தாங்களே, அது சூக்கு ஜப்பாரு, சூக் அல் தீரா, அல் அசீரி இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பில்டிங் அல் அசீர்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இது அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஹவுஸ்மேட்டை வந்து நம்ம வந்து அழைச்சிட்டு வந்ததுனால அவங்க வந்து உள்ளே போயிருக்காங்க ஜாமான் வாங்குறதுக்கு. அப்படியே போவோமே. நம்ம ஊரில் இருந்து, இந்தியாவிலேருந்து வர்றது, மலேசியா, பிலிப்பீனு, தாய்லாந்து, எல்லா நாட்டில் இருந்து வர்ற அந்த தைலங்கள் ஈலங்கள் எல்லாம் இருக்குதுங்க. பாய் ஆக்சைல் கித்தனை?
क्या
எக்ஸைல் हाँ, वो ये कितना है?
सर कितने भी चाहिए आपको? रिटर्न चाहिए ना होलसेल प्राइस चाहिए?
रेट
सेल करने के लिए चाहिए ना यूज करने के लिए?
यूज़ करने के लिए, मुल्क लेके जाने के लिए।
कितना भी चाहिए? 6 पीस ना 12 पीस?
12 पीस कितना है?
एक पीस 8 रियाल आता है ना, 7 रियाल आता है एक पीस,
ओके, ये कितना है? 3 रियाल है।
3 रियाल आता है आपको, ये 2 रियाल आएगा।
ஆ ஓகே. அது வந்து நம்ம மார்க்கெட்டில் வந்து பெரிய மார்க்கெட்டில் வந்து 1 ரியால்.
तो होलसेल थोड़ा करना, होलसेल होता है।
பெரிய மார்க்கெட்டில் வந்து அது 1 ரியாலுங்க. இது வந்து இங்கே 3 ரியால் வச்சுருக்காங்க. 2 ரியால் தான் நினைக்கிறேன். பெரிய மார்க்கெட்லேயே 2 ரியால் தான். ஹெர்பல் ஸ்கின் டாக்டர். இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. ஆமாம், இது ஆயில் போட்டு வச்சு இந்த இது பண்ணுறதுக்கு ஊற்றிக்கிறது நினைக்கிறேன். ஓகே. அப்புறம் புகோர் இருக்குது. புகோர் புகோர் புகோர்.
இப்போ நாங்கள் வந்து அந்த இதை முடிச்சாச்சு. அந்த சூப்பர் மார்க்கெட்டில் போனோம் இல்லையா, அந்த இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் வந்து வண்டிக்கிட்ட போக போகிறோம். போகிற வழியில் நமக்கு ஒரு சன்கிளாஸ் இதுக்கெல்லாம் வாங்கணும். ஸோ அந்த சன்கிளாஸையும் வாங்கிக்கிட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா இந்த பக்கத்தில் அதிகமாக நம்மளால் வர முடியலை. அதுக்கப்புறம் அந்த ஒரு நல்ல ஒரு சரியான அத்தருங்க, அந்த அத்தர் அந்த வரும்போது அந்த பாட்டில் எடுத்துகிட்டு வந்து எடுத்து தான் வச்சேன். பட் எடுத்து பாக்கெட்டுக்குள்ளே போட்டுட்டு கொண்டு வர்றதுக்கு மறந்துட்டேன் பாருங்களேன். ஆனால் வாடையை பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் உங்களுக்கு வந்து அந்த பேரை சொன்னோம்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மாஷா அல்லாஹ், எப்படி இருக்குன்னு பாருங்கள் பள்ளி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிலிப்பீன்ஸ் நாட்டுக்காரவங்களுடைய உடைகள், ஆடைகள், அதுக்கப்புறம் பினாய் சூப்பர் மார்க்கெட், கபாயன் சூப்பர் மார்க்கெட், இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே வந்து பெர்ஃப்யூம் வச்சுருக்காங்க. அப்படி பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க இந்த பெர்ஃப்யூமு. அந்த இப்போ நம்ம வந்து ப்ரைஸு கேட்டுருவோம், அது எப்படி என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. இது ஆனால் யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்மெல்லுமே வந்து நான் பார்த்ததுல வேறு லெவலில் இருக்குது கேஸ். நல்லா இருக்குங்க சென்ட்டு, பெர்ஃப்யூமு. அதாவது அரபிக் யூஸ் பண்ணக்கூடிய அந்த பெர்ஃப்யூம் தான் வச்சுருக்காங்க இங்கே. அதெல்லாம் ஒவ்வொரு பேர் இருக்குது. எக்ஸ்ட்ரீம் இருக்குது, பிரிட்டிஷ் லெதர் இருக்குது, பிரைட் இருக்குது, டர்ட்டி மேன் இருக்குது, ஸ்வீட் லவ் இருக்குது, அமெரிக்கன் மேன் இருக்குது, பர்ஃபெக்ட் இருக்குது, ரிச் மேன் இருக்குது, ஓட்டு இந்த இது இருக்குது. உட்டில் கொஞ்சம் நல்லா இருக்கும், உட்டு அது இருக்குது, ஜெர்மன் இருக்குது, இந்த மாதிரி இதுகள்லாம் இருக்குது.
Can I see? Can I sing?
Hello bro, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இது வந்து சூப் பர்ஃப்யூமு. எங்களுக்கு நான் இந்த நாலாமത്തെ கடைയാണ് இது. இது வந்து ஆயில் பேஸ் பர்ஃப்யூമാണ്. നിങ്ങൾക്ക് யூஸ் லாங் லாஸ்ட் 8 hours ഒക്കെ കിടക്കും. இங்கே வந்து மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் பாருங்க. எல்லாம் ஆயில் பேஸ் பர்ஃப்யூമാണ്, மேட் இன் ஃப்ரான்ஸ் ആണ്. இங்கேருந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு கொடுக்கு. எல்லா இதோட ஓன் ப்ராடக்ட் ആണ്. Delight bro, most moving item the man and amazing. எல்லாம் நல்ல பர்ஃப்யூம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அமேசிங் நல்லா இருக்கு. Amazing.
Long last 8 hours guarantee கொடுக்கு, பிரச்சனை இல்லை.
லாங் லாஸ்ட் வந்து எவ்வளோ நேரம்?
8 hours, 8 to 10 hours.
8 hours, 8 to 10 hours.
இது யூஸ் பண்ணிட்டு ആദ്യം மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் 6 hour ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணணும். 6 hour long last കിടക്കും. പിന്നെ யூஸ் ചെയ്യണ്ട, പിന്നെ ഡയറക്റ്റ് யூஸ் ചെയ്യാം.
ஓகே,
ஓகே, അപ്പോൾ
அடுத்தது எக்ஸ்பிளைன். அதாவது 30 ml எவ்வளோ?
30 ml ഇത് 3 பாட்டிலுக்கு எடுக்கும் ഇന്ത്യയിൽ. இது வந்து 30 ml, 30 ml 40 riyal. இது வந்து 50 ml ആണ്. 50 ml 60 riyal. 100 ml
அதாவது ப்ரைஸ் வந்து அதில் 70 மென்ஷன் பண்ணியிருக்கீங்களா?
60 riyal பண்ணிட்டேன், offer price ആണ്.
Okay okay,
okay, இது 100 ml 100 riyal, 100 riyal.
100 ml 100. Okay
Okay, discount பண்ணி கொடுக்க பிரச்சனை இல்லை, நிறைய எடுக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டேன்.
discount. சரி,
ஓகே, எல்லாரும் விசிட் பண்ணுங்க. ஷாப் நேம் சோஃப்.
இந்த பெர்ஃப்யூம் வந்து எப்படி நான் ஆல்கஹாலிக் தானே?
நான் ஆல்கஹாலிக் ஆ.
நான் alcoholic, oil base.
Oil base perfume ആണ്. അപ്പോൾ റബ് பண்ணிட்டா யூஸ் பண்ணணும். ரப் பண்ணணும், அது லாங் லாஸ்ட் கிடக்கு.
Okay okay.
Okay, எல்லா கிடக்கும். துர்க்கிஷ் ஊத் மெயின் அரபிகள் கத்தரிகள் யூஸ் பண்ண துர்க்கிஷ் ஊத், குவைத் ஊத், ஓத் ஆப்கான், மஸ்க் ரஜானி எல்லாம் கிடக்கும், எல்லாம் கிடக்கும்.
ம் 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 இந்த மாதிரி எல்லா ஊதுமே கிடைக்கும்ல?
ஓகே,
வந்து எனக்கா வாங்க.
எல்லாரும் விசிட் பண்ணுங்க. Okay okay, thank you, thank you, bye bye. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண, பெல் அமர்த்தன். Okay, bye bye.
இப்போ நம்ம பெர்ஃப்யூம் பார்த்தோம் இல்லையா? பெர்ஃப்யூம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கிட்டு பாருங்கள், டிஷர்ட் பார்க்க வந்திருக்கிறோம். ஏன்னா 10 ரியாலு, 10 ரியாலு, 15 ரியாலு இந்த மாதிரி இதுக்காக தான் போட்டிருக்காங்க. துணியுமே வந்து நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குதுங்க. பரவாயில்லையே. ஜீன்ஸ் பேண்ட்டு 35 ரியாலு. இங்கே பாருங்கள், ஜீன்ஸ் பேண்ட்டு இங்கேயும் 35 ரியால். கபையான். அப்புறம் இந்த தொப்பி வந்து 35 ரியாலாமா. சரிங்களா? ஓகே. அந்த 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 இதெல்லாம் வந்து 15 ரியாலு, 20 ரியாலு இந்த மாதிரி இதுகெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் லேடி ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி இது ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து நிறையா வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு ஒன்ஸ் வந்து இங்கே வந்து செக் பண்ணி பாருங்கள். அப்படியே நான் வெளில போயிட்டு அந்த கடையுடைய பேரை நான் வந்து போட்டு காட்டுறேன். இங்கே சூக்கு என்ன சொல்கிறது, ஆமாம் சூக்கு தீரா. ஆமாம், சூக்கு தீராவில் அந்த இது இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பேண்ட்டு வித்து ஜாக்கெட்டோடு வந்து உங்களுக்கு வந்து 45 ரியாலுக்கு வந்து இவங்க கொடுக்குறாங்க. ரொம்பவும் ஒரு நல்ல ஒரு இதில் இருக்குது. இது வந்து 10 ரியாலாமா லேடிஸ் ஐட்டங்கள். ஸோ அபாயா இது எல்லாமே இருக்குது. அதையும் நம்ம இப்போ வந்து பார்த்துருவோம். ஓகேவா? அபாயா எவ்வளோ ப்ரைஸு? 90 ரியால் தாங்க. 90 ரியாலு, 90 ரியாலு, 90 ரியாலு, 90 ரியாலு. நல்லா இருக்குது, துணியும் நல்லா இருக்குது. ஸோ வந்து விசிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பேபிக்குரிய ட்ரெஸ்ஸுகளும் இங்கே வந்து வச்சுருக்காங்க. அப்படியே மேலேயும் போகலாம். ஆனால் இப்போ நமக்கு டைம் இல்லாதனால குறைச்சி கொஞ்சத்தை மட்டும் இன்றைக்கி பார்த்துட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு போயிடுவோங்க. ஓகே, எல்லாம் பேபி ட்ரெஸ். பேபி ட்ரெஸ் வந்து எவ்வளோ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் வந்து 75 ரியால்லேருந்து 70 ரியால்லேருந்து இருக்குது. அதுக்கப்புறம் மேலே உள்ள ட்ரெஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 55 ரியாலு. அது 55 ரியாலு. நல்ல பியூர் காட்டன், வெயிலுக்கு ஏற்ற ட்ரெஸ்ஸுங்க, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இந்த டிஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 15 ரியாலு, நல்லா இருக்குது. ஓகேவா?
Glass, sun glass. Hi மச்சான், அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹாய் இஸ்லாம், எப்படி இருக்காங்கண்ணா?
எப்படி சௌக்கியமா?
நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேன்.
ஓகே. இது நம்ம இப்போ இந்த ரேபன் வந்து இது செகண்ட் குவாலிட்டியில், first quality
First quality, first quality எல்லாம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான். எல்லாம் நல்லா இருக்கும், எல்லாம் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். சேம் ஒரிஜினல் மாதிரியே இருக்கும்.
ஒரிஜினல் மாதிரி.
அது நீங்கள் வந்து போட்டது அதுக்கப்புறம் நாங்கள் சொல்லுங்க.
ஆ
நிறைய கஸ்டமர் எல்லாம் இருக்குது, நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் இங்கே வந்து வாங்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
எல்லாரும் நல்ல ரிசல்ட் தான் இதுக்கு கொடுக்குறது.
ஆ. இப்போ வந்து நான் வந்து வெளியில் போயிட்டு ரேட்டு அந்நியாசிக்கும் போது இப்போ ரேட்டு வந்து ஜாஸ்தி சொன்னிச்சு.
ரேட்டெல்லாம் நல்ல ரேட்டு, ஜாஸ்தி இல்லை.
ஆனால் இங்கே வரும்போது கொஞ்சம் நல்லா கம்மியான ரேட்.
என்ன அதே நல்ல குவாலிட்டி தான், அது நம்ம கம்மியாக ரேட்டு தான் கொடுக்குறது.
ஆ ஆ,
எல்லாம் தெரிஞ்சவங்க தான் இங்கே வருதெல்லாம்.
இங்கே தான்.
ஒரு தடவை வேணால் பின்ன இங்கேயே தான் வருது எல்லாம், எது வேணாலும் இங்கே இது.
ஆ, நான் எப்போ வந்தாலும் இங்கே தான் வந்து வாங்க, வேற எங்கேயும் நான் போகாது.
ஓகே, நம்ம குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ஆ,
அது ஒரு தடவை யூஸ் பண்ணால் உங்களுக்கு தெரியும் நம்ம கிளாஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு.
ஓகே.
பின்ன இதில் கம்மி தான் வருது, 10-20 ரியாலுக்கெல்லாம்.
ஆ ஆ, லோக்கல்.
அதில் வெறும் லோக்கலு. இதெல்லாம் போலரைஸ் கிளாஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது. எது மாடல் வேணால் அது எல்லாம் இருக்குது. இது இங்கே போட்டதெல்லாம் உள்ள நிறைய இருக்குது மாடலு.
அது சரி. ஆ ஆ.
Okay, yes sir.
So guys, இப்போ நான் வந்து ரேபன் கிளாஸில் வந்து ஒரு கிளாஸ் வாங்கியிருக்கேன். இது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேவா? ஆனால் வந்து நம்ம வந்து கிளாஸு சன் கிளாஸ் எடுக்கும்போது ஒன்று கண்டிப்பாக கவனமாக பார்க்குறது, இந்த சைடு இருக்குது பாருங்கள். இந்த சைடு வந்து ஸ்டீலில் வந்தது மாதிரியே இருக்காங்க. இதெல்லாம் பிளாஸ்டிக்லாம் வச்சுருப்பாங்க, ஆனால் வந்து அது சீக்கிரம் வந்து உடஞ்சிரும். ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து சில ஏதாவது நம்ம ஸ்டீலில் வந்துச்சுனாக்கா உங்களுக்கு கொஞ்சம் லாங் லைஃபாக வரும்.
இன்னும்.
பாருங்கள் எப்படி இருக்குது. சும்மா அப்படியே வெயிலில் போட்டு போனோம்னாக்கா நல்லா குளு குளுன்னு இருக்கு. ரெண்டாவது ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த இருக்குது தெரியுமா இந்த கிளாஸு, இது வந்து கிளாஸ் வந்து சில இதில் பிளாஸ்டிக் வச்சுருப்பாங்க, இல்லை ஃபைபர் வச்சுருப்பாங்க. ஆனால் இது வந்து ஃபைபர் கிடையாது, இது வந்து கிளாஸு. கீழே போட்டிங்கன்னா பொட்டிடும், உடஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி உள்ள கிளாஸெல்லாம் செஞ்சுருக்காங்க இந்த ரேபன் கிளாஸு. ஆனால் போட்டு பார்த்தாக்கா நல்லா சில்லு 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 சில்லுன்னு சூப்பராக இருக்கும், சரிங்களா? ஸோ நான் வரும்போதே நான் முன்னாடி வந்து அந்த கடையை வந்து நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இதுவும் சூக்கு தீரால தான் இருக்குது. வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி பாருங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் நல்ல குவாலிட்டியில் கொடுக்குறாங்க. ஓகே.